Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து கவி வீட்டு சமையலில் என்ன சமையல் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மார்னிங் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. ஸோ கிழங்கு வந்து சேனக்கிழங்கு வறுவலுக்கு வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வச்சுட்டு சேனக்கிழங்கு வறுக்க போகிறேன். ஸோ பச்சை பட்டாணி வந்து இது ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, கலர் சேர்த்ததில்லை. ஸோ இது ஃப்ரெஷ்ஷானது இந்த கலரில் தான் இருக்கும். இதுலேருந்தே லைட்டாக கலர் வரும் உங்களுக்கு. ஆனால் இது வந்து கலர் வந்து ஏற்றுனதில்லை. இது வேக வச்சா லைட்டாக இதுலேருந்து கலர் பிரியும். நார்மலாக வெஜிடபிள்லேருந்து கலர் வர வர மாதிரி. இது உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டு பச்சை பட்டாணி குருமா எப்படி வைக்கிறதுன்றதை காட்டுறேன்.
இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன விஷயத்த ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த ஃபேஸில், கழுத்தில், அப்புறம் வந்து கையிலலாம் வந்து டேன் ஆகும். வெயிலில் போயிட்டு வந்தால் அப்படியே பிளாக் ஆகிடும். ஸோ அந்த பிளாக்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். ரெண்டு விஷயம் வந்து நம்ம உடம்புல வந்து அப்சர்வ் பண்ணும். ரெண்டு பொருள் வந்து அதில் முக்கியமானது வந்து அரிசி மாவு. அரிசி மாவோட ஒரு முக்கிய இன்க்ரீடியன்ட் என்னென்னா அதில் வந்து குளுக்கோஸ் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புல உள்ள எக்ஸஸான அந்த ஈரத்தை உரியும். ஸோ அப்படி அதை சக் பண்ணும் போது அது வந்து அழுக்கையும் சேர்த்து சக் பண்ணிடும். ரெண்டாவது கடல மாவு. நான் வந்து இந்த ரெண்டு விஷயத்தில் எதை ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவேன்னா அரிசி மாவை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா உங்களுக்கு அரிசி மாவு வந்து கடல மாவு அளவுக்கு உங்கள் முகத்தை இறுக விடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். பட் கடல மாவு வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும், ஆனால் வந்து முகத்தில் சுருக்கம் ஒழுக ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வெளில போயிட்டு வரீங்க, டக்குன்னு உங்களுக்கு சோப் போட்டு மூஞ்ச கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டு தயிரோ பாலோ உங்ககிட்ட என்ன இருக்கோ ஊற்றி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முகத்தில், கையில், காலில் இருக்க டேன்லாம் சீக்கிரமாக ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். டெய்லி இது போல் ஒரு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஸோ பட்டாணி வந்து வேக வைக்க போகிறேன். எப்பயுமே வந்து காய் வேக வைக்கிற போது இந்த காய்க்கு மேலே வந்து தண்ணி வந்துட்டு வராத அளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பொங்கி வந்து தண்ணி வெளியில் ஊற்றாது. ஸோ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு போட்டு 3 விசில் விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ கல்லுப்பு வந்து போட்டேன். இதை லிட்டு போட்டு மூடி 3 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் அதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் வந்து ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை, அப்புறம் ஒரு 10லேருந்து 12 மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு பாதி பச்சை மிளகா, காரத்துக்கு தக்கன மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் வந்து ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. அப்புறம் இதை அரைக்க போகிறோம் நம்ம இந்த பேஸ்ட்டை. ஸோ ரொம்ப வந்து ஓவர் டூவாக ஸ்பைசஸ் போயிடுச்சுன்னா அதோட ஃப்ளேவர் தான் நிறையா இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இந்த 3 ஸ்பைசஸையும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே அடுத்து வந்து மிளகும் பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து பெருஞ்சீரகம் அண்டு மிளகு வந்து இதில் சேர்த்தாச்சு. நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, ஒரு 5 துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். அதையும் வந்து இந்த எண்ணெயோடு சேர்த்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறேன். இது வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு 3 பச்சை மிளகா, அதாவது அரை பச்சை மிளகாவை 3ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு இதோட நல்லா பொரிச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து மசியணும் நல்லா. ஸோ அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா மசிகிற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். ஸோ இது நல்லா இப்போ வதங்கிடுச்சா? இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தேங்காய் வந்து ஒரு அரை மூடி திருவி வச்சுருக்கேன். இங்கே ஆக்சுவலாக முந்திரி போடுவாங்க, முந்திரி போட்டு வதக்குவாங்க. நீங்கள் முந்திரி வந்து இல்லை முந்திரி போட முடியலன்னா தேங்காய் அது மாதிரி தேங்காவை போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா வந்து ஆற வச்சு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ இதை நான் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஸோ அதே சட்டி வந்து சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா வந்து சூடானதும் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன்ட்ட ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிள்ளைய இதோட சேர்த்து பொரிச்சுக்கிறேன். அடுத்து இதோட ஒரு பெரிய பெரிய வெங்காயம் வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் ஃபைனாக வதங்கணும். நம்ம அரைக்கிறதுக்கு வதக்கினதை விட இந்த வெங்காயத்தை கொஞ்சம் ஃபைனாக வதக்கிக்கணும். ஸோ நான் வதக்கிட்டு காட்டுறேன். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருள், மசாலான்றது ஒன்றும் பெருசாக இல்லை, மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அந்த கிரேவிக்கு தேவையான மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அடுத்து காரத்தூள், காரத்தூள்னால் தனி மிளகாத்தூள் வந்து நான் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா அரைச்சிருக்கோம். என்கிட்ட உள்ள காரத்தூள் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட இருக்க காரத்தூள் வந்துட்டு ஒரு மீடியமான காரமாக இருக்கும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா.
ஸோ இந்த மாதிரி ஃப்ரை ஆகிட்டு இருக்க டைமில் அடுத்து வந்து புதினாவை நான் அது மாதிரி கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். புதினாவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து காய் வேக வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேயும் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட ஆட் பண்ணிடலாம். நான் தண்ணி ஊற்றி சுத்தமாக வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதிச்சதும் காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பட்டாணியையும் உருளைக்கிழங்கையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சு இந்த குழம்பு வந்து திக்காகும். நீங்கள் முந்திரி வந்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா குழ குழப்பு கிடைக்கும். ஸோ நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால முந்திரி அளவுக்கு குழ குழப்போ ரிச்னஸோ கிடைக்காது. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரெண்டும் சேமாக தான் இருக்கும். ஃபைனல் டச்சே வந்து என்னென்னா, இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கணும். இதுதான் வந்து அந்த டேஸ்ட்டை வந்து ஹிட் பண்ணுறது. அடுத்து அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு கலந்து விட்டு இறக்கிட வேண்டியது தான். ஸோ எனக்கு வந்து நான் குழம்பா வைக்கிறதுனால இந்த திக்னஸ் வந்து போதும். உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும்னா இன்னும் வந்து நல்லா சுண்ட விட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்சு. நான் இன்னொரு வீடியோ இன்னும் வ்ளாகில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.